சங்கீதம் 27:10 தாவீது தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கிறான். என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொல்லி. இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் தகப்பன் தாய் உன்னை கைவிட்டு நீ அனாதையைப் போல யாரும் இல்லையே என்று மனம் கலங்கி கொண்டு வேதனையோடு கொண்டு இருக்கிறாயா? ஆகார் வனாந்தரத்தை கடந்து சென்றது போல கைவிடப்பட்ட நிலைமையில தனிமையாக நின்று அழுது புலம்பின வேளையில தகப்பனைப் போல இறங்கி வந்து அவருடைய கண்களை, ஆகாருடைய கண்களை திறந்து நீர் என்னை காண்கிற தேவன் என்று மாத்திரமல்ல, அவருடைய தேவையை சந்திக்கும்படியாக ஊற்றுநரை புறவாய்த்த தேவன் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் புறவாய்க்கிற அபிஷேகத்தை உன்மேல் வைத்திருக்கிறார். நீ கண்கள் காணத்தக்கதான, காதுகள் கேட்கத்தக்கதான ஒரு பெரிய மகிமையான கதை செய்ய வல்லமுள்ள தேவனாய் கர்த்தனோடு கூட இருக்கிறார். தகப்பனும் தாயும் உன்னை மறந்து போனாலும் உன்னை ஆதரிக்கிறவர், உன்னை ஏற்றுக்கொள்கிறவர், அரவணைக்கிறவர் இருக்கிறார். எனவே தாய் தன் பாலகளை மறந்தால் நான் உன்னை மறப்பேன் என்று, மறக்க மாட்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில உனக்காக போராட்டங்களையும் பிரச்சனை மத்தியில் கலங்கி கொண்டிருக்க உன்னை தகப்பன் இல்லையே, தாய் இல்லையே, நான் அனாதையாக இருக்க நினைக்கிறாயோ, உனக்கு ஒரு பரம தகப்பன் உண்டு. அவர் என்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய கடமைகளை அவர் உன் மூலமாய் செய்து முடிப்பார். உனக்காய் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து மகிமையான கதை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கலங்காதே, திகையாதே, உன்னை திக்கற்றா விடேன், திரும்பி வந்தை தூக்கி சுமப்பேன் என்று சொன்ன தேவன் உன்னோடு கூட இருந்து கைவிடாத தகப்பனாக இருந்து கடைசி வரைக்கும் உலகத்தின் முடிவு வரை உன்னை நடத்துகிற தகப்பனாக இருக்கிறார். அனாதை அல்ல, நீ கைவிடப்பட்ட இல்லை, கைவிடப்பட்ட பிள்ளையும் இல்லை, உனக்காக தேவன் இருக்கிறார். மனம் கலங்கி விடாதே, அவரை நோக்கி ஓடு, பிரகாசிக்கிற தேவன் உன்னோடு கொடுது கைவிடாத தூக்கி சுமப்பார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.